ஏன்னா இன்னைக்கு நான் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். விவசாயத்தை பற்றி தெரியாதவர்கள் இன்றைய முதலமைச்சர் அவர்கள், நான் யாரையும் குறை சொல்லி பேசவில்லை. இது எல்லோருடைய பங்கு இருக்குது, நான் இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா ஒரு அரசாங்கம் என்பது மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை சரியான முறையில் நடவடிக்கை எடுத்திருந்தால் மக்கள் இவ்வளவு துன்பத்திற்கு ஆளாயிருக்க மாட்டாங்க. எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு மனவேதனை, மன உளைச்சல், தன்னுடைய நிலம் பறி போய்விடும் என்றது கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து நாள் தூக்கம் இல்லாத விவசாயிகள் இருந்தார்களே. இந்த தூக்கத்தை தொலைத்த அரசாங்கம் இன்றைய அரசாங்கம். இதெல்லாம் நான் உணர்வுபூர்வமா சொல்றேன். இதில் எந்த வித ஒரு கால் புணர்ச்சியும் கிடையாது. அரசியல் நான் வந்து அரசியல் கால் புணர்ச்சியோன்னு அதை பேசவே இல்லை. ஏன் நீங்க அந்த ஒன்பது மாத காலம் டெண்டர் விட்டு சுரங்க டெண்டர் விட்டதிலிருந்து இறுதி செய்ய வரை ஏன் அமைதியா இருந்தீங்க? அப்ப சட்டமன்றம் நடக்குது ஆறாவது மாசம். அப்போ தனி தீர்மானம் கொண்டாந்து இந்த விவசாயியுடைய எதிர்ப்பை மத்திய அரசு காட்டியிருக்கலாம்ல, எதையுமே செய்யலையே. விவசாயிகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் என்னை சந்தித்து இந்த விவசாயிடத்திலே பகிர்ந்து கொண்டேன். என்னை வந்து சந்தித்த அனைத்து விவசாயிகளும் மென்மேலும் உங்களுடைய வாழ்வு மலர வேண்டும். உங்களுடைய கஷ்ட நஷ்ட துன்பங்களை நாங்கள் எப்பொழுதும் அதிமுக பங்கு பெறும், அதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் பாதிக்கக்கூடிய எந்த திட்டம் வந்தாலும் அதிமுக எதிர்க்கும் என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன். அந்த வகையில் இந்த மேலூர் சுற்றுவட்டாரத்தில் இருக்கின்ற கிராம மக்கள் பாதிக்கின்ற பொழுது அதிமுக உங்களுக்காக குரல் கொடுத்தது, சட்டமன்றத்திலையும் குரல் கொடுத்தது. உங்களோடு அந்த பகுதியில் இருக்கின்ற கழக நிர்வாகிகளும் ஒன்றாக இணைந்து குரல் கொடுத்தோம். அத்தனை பொதுமக்களும் வியாபாரிகளும் விவசாயிகளும் ஒன்றாக இணைந்து மிகப்பெரிய போராட்டத்தை இன்றைக்கு நாடே உங்கள் பகுதிகளை கவனத்தை செலுத்துகின்ற அளவுக்கு அறவழியிலே போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்ட அத்தனை விவசாய குடிமக்களுக்கும் நன்றி, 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 வணக்கம்.